நவராத்திரி பத்தின படத்துக்கு நீங்க தான் கேமராமேனாமே?
அந்த சோக கதையை ஏன் சார் கேட்குறீங்க?
என்னங்க ரொம்ப த்ரில்லா பேசுவீங்கன்னு பார்த்தா இவ்வளோ அழுத்துக்கிறீங்க.
இந்த பெண்கள்லாம் புதுசாக கருத்து சொல்ல வரேன்னு நவராத்திரியை பற்றிலாம் க படம் எடுக்கிறாங்க. இதில் என்னங்க புதுசாக இருக்குது? எவ்வளோ வருஷமாக நவராத்திரி இருக்குது, ஏதோ research பண்ண வராங்களாம்.
அப்போ பெண்கள் இந்த மாதிரி கருத்து சொல்ல வர்றது உங்களுக்கு பிடிக்கல.
வேறு என்னங்க பண்ணுறது? அவங்க தான் ப்ரொடியூசர், நாங்கள் பல்ல கடித்து பொறுத்துக்கணும்.
அப்போ நீங்க பண்ண முடியாதுன்னே சொல்லியிருக்கலாம்ல.
எங்களுக்கு வயிற்று பழப்பு, ஒரு வேலை தேவைப்படுது.
அப்போ நீங்க பிடிக்காம தான் இந்த ப்ராஜெக்டை ஒத்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஃபஸ்ட்டு பிடிக்காதுன்னு தெரியாத அவங்க ஏதோ எடுக்கிறாங்கன்னு நினச்சி இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சோம். இப்போ டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி ஒரே போரிங்காக இருக்குது.
பல வயசுக்காரங்களெல்லாம் வச்சு படம் எடுக்கிறீங்களா? அப்போ இதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக தானே இருக்கும். பல ஏஜ் குரூப்போட எக்ஸ்பிரஷன் அண்ட் ஃபீலிங்ஸை காட்டினா அந்த கேமராமேன் உங்களுக்கு த்ரில்லாக தானே இருக்கும்.
இதில் என்னங்க த்ரில்லு? நான் ஆசைப்பட்டது இளம் ஜோடியோட காதல் ஃபீலிங்ஸை காட்டணும் தான்.
அப்போ காதல் தான் பெஸ்ட் ஃபீலிங்னு சொல்றீங்களா?
சினிமாவுக்கு அதாங்க பெஸ்ட்டு ஃபீலிங். இந்த லேடிஸுக்கு இதெல்லாம் புரியவே மாட்டேங்குது. ஏதோ நவராத்திரி, அதில் ஏதோ த்ரில்லு, அதில் ஏதோ research, என்னென்னமோ உளர்றாங்க. வேறு வழி இல்லாமல் அவங்களுக்கு நான் கேமராமேன் ஆகிட்டேன்.
நீங்க இல்ல, உங்க அசிஸ்டன்ட் தான் ஃபுல்லாவே ஷூட் பண்றாராமே.
நான் தானே அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தேன். நான் என்ன சொல்கிறேனோ அதை தானே அவர் எடுக்கிறாரு.
அப்போ கேமராமேன் உங்க பேர் வருமா இல்ல அவர் பேர் வருமா?
என் பேர் தாங்க வரும், அவர் அசிஸ்டண்டாக தான் வருவார்.
பட் அவர் தானங்க ஃபுல் படமுமே எடுத்தாரு.
அப்போ கூட அவர் என்னோட அசிஸ்டண்ட் தானே.
ஓ, அப்ப அவர் தான் ஃபுல்லா ஷூட் பண்ணாரு, ஆனா பேர் உங்களுது தான்.
அப்படி இல்லைங்க, அசிஸ்டண்ட் என்னைக்குமே அசிஸ்டண்ட் தான். நான் தான் கேமராமேன்.
ஓ ஐ சி, உங்க சிஸ்டம் இப்படிதான் ஒர்க் ஆகுதா?
என்னையா நீ இந்த மாதிரி லூசுத்தனமாக கேள்வி கேட்டுட்டு இருக்கிற?
இவரை மாதிரி சில பேரால தான் இந்த ஃபீல்டுல பெண்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஆதரவும் கிடைக்குது. நீங்க என்ன interview பண்றதோட இவரோட கருத்தை கேளுங்க, நல்லா சொல்லுவாரு. நீங்க இவரை தான் மெயினா டீட்டெயிலா interview பண்ணணும்.
என்ன சார் நீங்க என்ன லேடிஸ் மேனா? அந்த மேடம் உங்களை பத்தி அவ்வளவு புகழ்ந்துட்டு போறாங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா.
நீங்க தான் உங்க படத்துக்கு கேமராமேனாமே.
சே சே நான் வெறும் அசிஸ்டண்ட்டுப்பா.
என்னங்க ஃபுல் படத்துமே நீங்க ஷூட் பண்ணிட்டு இப்ப கிரெடிட் எல்லாம் உங்க சீனியருக்கு கொடுத்துட்டீங்க.
அவெல்லாம் இல்லை, வம்பெல்லாம் இருக்காதுங்க பேசி. சீனியர் தான் கேமராமேன், நான் வெறும் அசிஸ்டண்ட்டு தான்.
என்னங்க ஃபுல் படத்துமே நீங்க தானேங்க ஷூட் பண்ணீங்க, அவர் வரவே இல்லையே.
இந்த பாருப்பா, அந்த மேடம் வந்து என்னோட கருத்து தான் கேட்க சொன்னாங்க. ஏன் என்ன வம்புக்கெல்லாம் இருக்கிற நீ?
எப்படி நீங்க மட்டும் இவ்வளோ ஒரு நல்ல பேரை வாங்கியிருக்கீங்க?
பெண்கள் சொல்ற வேலை செய்யறது ரொம்ப ஈஸிங்க. ஆனால் ஈகோ மட்டும் தான் இருக்கக்கூடாது. ஆண்களுக்கு ஈகோ இருக்கிறதுனால தான் பெண்கள் சொல்ற வேலை செய்யாம அவங்க வேற ரூட்ல போயிருக்கிறாங்க. பெண்கள்லாம் ஒரு பிளான் போடுறாங்கல்ல, ஏன் அந்த பிளான் பண்ணி வேலை செய்ய மாட்டீங்க? உலக காலமா ஆண்கள் பிளான் போட்டாங்க, அதனால என்ன வெற்றி மூச்சு நம்ம முக்கியம்? எல்லாமே சொதப்பல். இந்த சினிமா உலகத்துல நூறு படம் பூஜை போட்டாலும் முக்கால்வாசி படம் அது முடியறதே இல்லை, ரிலீஸ் ஆகி அது சக்சஸ் ஆனதே இல்லை. ஆயிரம் படத்துக்கு ஒரு படம் தான் ரிலீஸ் ஆகி அது சக்சஸ் ஆகுது. அது படம் முடிஞ்சா கூட டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் கிடைச்சி அது ரிலீஸ் ஆகுறது இல்லை. அப்படியே அது ரிலீஸ் ஆனா கூட அது சரியா ஓடுறதே இல்லை. அப்ப ஆயிரத்துல ஒண்ணுதான் சக்சஸ். இதுதான் ஆண்மையோட கணக்கெடுப்பு.
சரி, ஓகே, உங்க கருத்தை தான் சொல்லுங்க. அவங்க research மேல உங்களுக்கு ஏன் அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்?
நவராத்திரி என்னன்னு இப்ப நான் கேமராமேனா இருந்து சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நீங்க எல்லாம் பாருங்க. கேமராமேன் என் பேர் வரணும் அவசியம் இல்லை, நாவே இருந்துட்டு போறேனே. அதான் என்னங்க பேர்ல இருக்கு. சீனியர் கேமராமேனா இருந்தா இல்லை அசிஸ்டன்ட் கேமரா இருந்தா அவங்களுடைய கனவு என்ன வச்சுல, அந்த மேடம் போட்ட பிளான் சக்சஸ் ஆச்சுல. நவராத்திரிக்கு பத்து நாளும் பத்து ரீல்ஸ் போட்டாங்க பார்த்தீங்களா, அதுக்கு தான் நான் கேமராமேனாக இருந்தேன். அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. நான் பண்ண எல்லா சினிமாவோட இந்த ப்ராஜெக்ட் தான் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. இது ரொம்ப எனக்கு கம்மி சம்பளம் தான், ஆனால் மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இதுதாங்க உண்மையான ஆண்மை. துணியோ பெரிய ஆண் தயாரிப்பாளர்லாம் வந்தாங்க, அவங்களுக்கு நான் வேலை பார்த்ததோட இந்த மேடம் ஹெல்ப் பண்ணதான் எனக்கு மனசு ரொம்ப திருப்தி. இதுதாங்க உண்மையான ஆண்மை. இந்த மாதிரி எல்லாரும் பெண்களுக்கு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. யாராவது ஒரு பெண்ணுடைய கனவை நிறைவேறத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதெல்லாம் நான் ஒன்றும் பெருமையாக சொல்ல, இதெல்லாம் வந்து எல்லாரும் செய்யணும், அதுக்கோசரம் நான் சொல்கிறேன். இல்லைன்னா நான் இதை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்கிறதே இல்லை. நீங்கள் எல்லாரும் நான் செஞ்சதை நீங்கள் எல்லாரும் செய்யணும். அப்போ தான் பெண்களுடைய ஞானம்லாம் நல்லா வளரும். பெண்களுடைய ஞானம் வளர்ந்தாதான் நமக்கு எல்லாருக்கும் நல்லது.
எப்படி லேடிஸ் கிட்ட நீங்க இவ்வளோ ஒரு நல்ல பேர் வாங்கிட்டீங்க?
திருப்பி திருப்பி அதுக்கே வரியாப்பா நீ?
சொல்லுங்க, உங்க பர்சனல் லைஃப்ல நீங்க லேடிஸ் கிட்ட நல்ல பேர் வாங்கிறீங்களா?
அப்பா எனக்கு ஒரு கேர்ள்ஸ் ஃப்ரெண்டு செட் ஆகுதுப்பா.
அப்போ நீங்க சிங்கிளா தான் இருக்கீங்களா?
ஒரு பொண்ணு சிக்கலையே, சிங்கிள் தான்பா. எப்போதான் டபுள் ஆக போகணும் எனக்கே தெரியல. இது ஒரு கூட செட் ஆகலப்பா.
அப்போ ப்ரொஃபஷனல் லைஃப்ல லேடிஸ் கிட்ட நல்ல பேர் வாங்குறீங்க.
அது தற்செயலாக அமைஞ்சிச்சு, நாம என்ன பண்ண முடியும்? லேடிஸை நான் மதிக்கிறேன், அதனால தான் அவங்களுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு.
ஸோ மதிக்கிறது அப்படின்னா என்ன? நாங்கள் எல்லாருமே தான் லேடிஸை காமனாக மதிக்கிறோம்.
அப்படி இல்லைப்பா, அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நம்ம வேலையை செஞ்சு விடணும். அவங்களுக்கு பிடிச்சதை நம்ம செய்யணும். நம்ம பிடிச்சது என்னன்னா அவங்க மேலே அதை திணிக்கூடாது. நம்ம பிடிச்சது அவங்க செய்ய முடியுமா? அவங்களுக்கு பிடிச்சது நம்ம செஞ்சு கொடுக்கணும். பெண்களே கிச்சனை சமைக்க சொல்றீங்க, இப்போ ஆண்களையும் சமைக்க வரட்டும். அஜித் சமைச்சு நான் சாப்பிட்டுக்கிறேங்க. அஜித் ஒரு ஆண் சமைக்கிறாருல்ல, அது எல்லாருக்கும் அந்த யூனிட்ல எல்லாருக்கும் கொடுக்குறாருல்ல, அதுதான் உண்மையான ஆண்மை. சில ஆம்பளைங்க என்ன சொல்றாங்க தெரியுமா, பொம்பளைங்க சமைச்சு கொண்டு வா அப்படின்னு சொல்றாங்க. பொம்பளைங்கன்னா கிச்சன் இருக்க போந்தாங்க, சமைக்கிறதுலாம் ஒரு பெண்மையா? அஜித் சமைக்கிறாருல்ல, அவருக்கு எவ்வளவு திறமை இருக்கு. அவரு சினிமாவிலும் நடிக்கிறாரு, விளையாட்டு துறையிலும் இருக்கிறாரு, அப்புறம் சமையலும் செய்யறாரு. சரி, திறமை அவர்கிட்ட இருக்குல்ல. அஜித் கிட்ட எவ்வளவு கோடி பணம் இருக்கு. அவரெல்லாம் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணா போதும், பிரியாணியா ஒன்று இருக்கும். ஆனா அவர் தன் கையால பண்ணி இவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்குறாரு. அவர் சமைக்கிறதை நான் கண்ணால பார்த்தேன். அதுதான் உண்மையான ஆண்மை. பொம்பளைங்கன்னா சமைச்சு சாப்பிட்றதுலாம் ஒரு ஆண்மையா? பொம்பளைங்க எல்லாரும் வேற துறைக்கு வரணும், அவங்களுடைய ஞானங்கள்லாம் வெளியே வரணும். அஜித்துமே நம்ம எல்லாம் சமைக்க கத்துக்கணும். அஜித்துமே நம்ம எல்லாம் ஆண்மையை வளர்த்துக்கணும். சில பேர் நினைக்கிறாங்க நம்மளாம் சமைச்சுனா அது பெண்மைன்னு.
அதெல்லாம் இல்லைங்க, அதுதாங்க உண்மையான ஆண்மை. ஆண்களும் சமைக்கலாம், ஆண்களும் துணி துவைக்கலாம், ஆண்களும் பாத்திரம் தேய்க்கலாம், ஆண்களும் நம்ம பெத்த பாப்பாவுக்கு குட்டி கழுவலாம். இதுல என்ன ஆண்மை கொஞ்சம் போயிடும்னு நினைக்கிறீங்க? அதுதான் உண்மையான ஆண்மை. ஈகோட இருக்கிறதெல்லாம் சொங்கி சோப்பலாங்கி வெட்டி பையன், வெறும் பையன். இது மாதிரி நீங்க எல்லாம் சமையல் கத்துக்குங்க, அதுதான் உண்மையான ஆண்மை. பெண்கள்லாம் வேற துறையில ஞானம் வரதுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க. பெண்களுடைய பத்து ஞானமும் வெளியே வரணும். அதுதான் நவராத்திரியுடைய முழு அர்த்தம்.
அப்போ நீங்கள் தான் பர்ஃபெக்ட் லேடிஸ் மேன்.
இல்லப்பா, அவங்க தான் ப்ரொடியூசரு, இந்த மேடம் தான் டைரக்டரும் அண்ட் தயாரிப்பாளரும். அதனால தான் அவங்க சொல்ற வேலை நான் செய்யறேன். முதல்ல இல்லையே, அவங்க தானே முதலாளி, சொல்றதை நான் செஞ்சு கொடுக்குறேன். அவங்களால கேமரா வேலை செய்ய முடியுமா? நான் தான் டெக்னீஷியன், நான் கேமரா வேலை செய்வேன். அவங்க ரைட்டர், அவங்க எழுதுவாங்க, டைரக்ட் பண்ணுவாங்க. கேமரா வேலையை நான் பார்த்துக்கிறேன். சொல்றது தான் நான் கேமரா எடுக்கிறேன்.
அப்போ மற்ற கேமராமேன் ஏன் அவங்களுக்கு செட் ஆகல? அவங்க மூணு வருஷமா நவராத்திரி பற்றி எடுக்கணும்னு ட்ரை பண்ணாங்களே.
இது வந்து நீங்கள் அந்த கேமரா தான் கேட்கணும். மூணு வருஷமா அந்த மேடம் முயற்சி பண்ணிக்கிறாங்க, ஆனால் யாருமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. நான் அவங்க சொல்றதை நான் அப்படியே எடுத்து கொடுத்தேன். ஸோ இந்த நவராத்திரிக்கு அவங்க கனவெல்லாம் நிறைவேச்சு. இப்பெல்லாம் இந்த பெண்கள்லாம் துறைக்கு வரட்டுமே, சிக்கனமா பணம் எடுப்பாங்களே. அவங்க வேற மாதிரி பிளான் போடுறாங்க. இது ஆம்பளைங்களாம் வரவேற்கணும், அவங்களுக்கு நம்ம துணையா நிக்கணும். இதுதான் சரியான ஆண்மை. பெண்களை எதிர்த்து போய் ஒரு ஆண்மையா? பெண்களை டாமினேட் பண்றது ஒரு ஆண்மையா? பெண்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க, அவங்க போடுற பிளான் படி போங்க. வேற மாதிரி யோசிக்கிறாங்க, அது மாதிரி முயற்சி பண்ண பார்க்கலாமே. நீங்க ஏன் பயப்படுறீங்க? பெண்களுக்கெல்லாம் வேற மாதிரி அறிவு இருக்கு, பெண்களுக்கெல்லாம் வேற மாதிரி பிரெயின் கெமிஸ்ட்ரி இருக்கு, மூளெல்லாம் வேற மாதிரி யோசிக்குது. அதான் முறை இருக்கணும். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பயுமே சப்போர்ட்டாவே இருப்பேன்.
நீங்கள் ரொம்ப மாடஸ்டாக இருக்கீங்க.
என்னது மாடர்னா இருக்குண்ணா?
மாடர்ன் இல்லை சார், மாடஸ்ட்டு.
என்ன மாடஸ்ட்டு?
மாடஸ்ட்னா ரொம்ப தன்னடக்கத்தோட இருக்கீங்க. அந்த மேடம் உங்களை ரொம்ப புகழ்றாங்க, ஆனால் நீங்கள் ரொம்ப தன்னடக்கத்தோட இருக்கீங்க.
இதனுடைய தன்மை பாரு.
கேமராவை நீங்கள் ஃபுல்லாகவே எடுத்துட்டோம் அசிஸ்டன்ட்னு சொல்லிக்கிறீங்க. வேற எந்த கேமராமேனாலையும் மூணு வருஷத்தில் செய்ய முடியாததை நீங்கள் ஒரே ப்ராஜெக்டில் செஞ்சிட்டீங்க.
அந்த மேடம் கிளியராக என்ன பண்ணணும்னு யாரும் சொன்னாங்க, அதை நான் கரெக்டாக செஞ்சு கொடுத்துட்டேன்.
அப்போது அந்த சீனியர் கேமராமேன் இருந்திருந்தா இந்த வேலை நடந்திருக்கார்ல. அசிஸ்டன்ட் நீங்கள் தானே இது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சீங்க.
ரொம்ப நீ வேற அந்த வம்புலாம் இருக்கிற, உங்களுக்கு கத்துலாம் கிடைச்சிச்சுல. ஐயோ நான் கிளம்புறேன். இந்த நவராத்திரி வீடியோஸை நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். நாங்கள் டெய்லி ரீல்ஸ் போடுறோம். நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சது பிடிக்காது கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்கள் கமெண்ட் சொல்கிறத பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் ரீல்ஸ் போடுறோம். எங்களுடைய டீமில் நீங்கள் எல்லாம் வந்து சேர்ந்துக்குங்க. நாங்கள் காசுக்காக சேர்ந்த டீம் இல்லை, நாங்களாம் தானாக சேர்ந்த டீம். இதெல்லாம் தானாக சேர்ந்த கூட்டம். இதில் நீங்கள் எல்லாம் வந்து சேருங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து மேலே மேலே பயணிக்கலாம்.